உலகில் மிகச்சிறிய எண்ணிக்கை கொண்ட இனங்கள் எல்லாம் தங்களுக்கென்று ஒரு நாடடைந்து விடுதலை பெற்று பெருமையோடு வாழ்கிற போது எம்மினமும் மற்ற மொழிவழி தேசிய இனங்களைப் போல உரிமை பெற்று விடுதலை பெற்று பெருமையோடு வாழ வேண்டும். ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலையை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலையை அடையும். இந்த கனவை கொண்டவன் ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் மிக நீண்ட வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்கிற தேசிய இனத்தில் ஒரே ஒரு மகன்தான் என் அன்பு சொந்தங்களே, அது நம்முயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். அதற்கு முன்பு தமிழர்களுக்கென்று ஒரு தாயகம் தேவை என்று சிந்தித்தவர் நம்முடைய தாத்தா தமிழர் தந்தை, நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் சீபா ஆதித்தனார் அவர்கள். நம் முன்னவர்கள் கண்ட கனவுக்கெல்லாம் செயல் வடிவம் கொடுத்தவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். செந்தமிழை, செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாயோ கருங்குயிலே என்று நம்முடைய புரட்சி பாவலன் பாடியதற்கேற்ப ஒரு செந்தணலாக வந்தவன் நம் உயிர் தலைவன். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா என்றான் அதே பாவலன். உறங்கி கிடந்த தமிழின கூட்டத்தை உசுப்புவதற்காக பாடினான் இந்த பாவலன். இத்தனை பெரிய இனக்கூட்டத்தில் ஒருவன் உடனே விழித்தான், அவனே நம் உயிர் தலைவன் பிரபாகரன். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் நாம். ஆனால் தமிழையும் தமிழரையும் அந்த ஒற்றை புலிதான் உலகம் முழுமைக்கும் உசுப்பியதென்பதை என்னரும் தம்பிதங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது, சிறுத்தையே வெளியே வா, எலியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலியன செயல் செய்ய புறப்படுவேன்.
நம்பினை பகலினை நள்ளிருள் என்று சிம்பு பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்கு நாட்டிற்கு இழிகழுதை ஆட்சியா, கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிற்று தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பார் எனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு என்றான் புரட்சி பாவணன். எழுந்தான் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். புகழ்ச்சியே நம் பூணாம் என்றும் இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே உன் கையிருப்பை காட்ட எழு என்றான். எழுந்தான் நம் உயிர் தலைவன். அவனோடு சேர்ந்து ஐம்பதனாயிரம் மாவீரர்களும் எழுந்தார்கள், கிளர்ந்தார்கள் இன விடுதலை அரசியல் களத்தில், புரட்சி களத்தில். அவர்கள் அங்கே விதையாக விழுந்தார்கள். அவன் வழி வழியே வருகிற மானத்தமிழ் வீரத்தமிழ் மறவர் பிள்ளைகள் இன்னொரு தாய் நிலத்திலே நாங்கள் தமிழர்கள் என்று அறிவார்ந்த அரசியல் களத்திலே கிளர்ந்து எழுந்திருக்கிறோம். அந்த கூட்டத்தில் ஒரு துளியாக இந்த அவையிலே பொதுக்குழுவில் கூடியிருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, பேரன்பு கொண்டு நான் நான் நேசிக்கும் பேரினத்தின் மக்களே, போர் என்பது ரத்தம் சிந்தும் அரசியல், அரசியல் என்பது ரத்தம் சிந்தாத போர். நம் தலைவன் செய்தது நம் இனத்தின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தும் அரசியல். அவன் பிள்ளைகள் இந்த தாய் நிலத்தில் செய்து கொண்டிருப்பது ரத்தம் சிந்தாத போர், அரசியல் போர்.
புரட்சி பாவலன் பாவேந்தர் பாரதிதாசன் எழுதின புரட்சிகரமான பாடல்களை குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து தமிழின தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் புகழ போற்றி வந்தாரு. அதன்படி நாம் தமிழர் கட்சி தோற்றுவிக்க காரணமாக இருந்தவர் சீபோ ஆதித்தனார். பின்னர் நாம் தமிழர் கட்சி இந்த அளவிற்கு தற்போது செயல் உருவாக்கம் பெற்று வளர்ந்து வந்ததற்கு காரணம் எம் தமிழின தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள்தான் என்று சீமான் அவர்கள் பிரபாகரனை புகழ்ந்து பேசியிருக்காரு. சிறு சிறு இனங்கள் கூட தங்களுக்கென ஒரு நாட்டை வைத்து சுதந்திரமாக வாழ்ந்து வரக்கூடிய சூழல்ல தம் இனத்திற்கென்று ஒரு நாடு வேணும் அப்படின்னு ஐம்பதாயிரம் பேருக்கு மத்தியில பிரபாகரன் அவர்களுக்கு தான் அந்த சிந்தனையானது தோன்றியிருக்கு. இவ்வளவு தூரம் தமிழ் தேசியத்தை வளர்த்து வர காரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு மேதகு பிரபாகரன் அவர்களை பற்றி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் புகழ்ந்து பேசி வந்திருக்காரு.